Hello friends, welcome to Savage Point. இன்னைக்கு நம்ம லிஸ்டிங் வீடியோல ரொம்பவும் ஆபத்தான பழங்கால ஆயுதங்களை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம சேனலோட பல நண்பர்கள் ஹிஸ்டாரிக்கல் வெப்பன்ஸை பத்தி போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அதோட greatest Indian kings, fictional monsters, Thor and Superman versions இப்படி பல டாபிக்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் எல்லாத்த பத்தியும் பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புறேன். அதனால அப் டு எண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம லிஸ்ட்ல டென்த் பிளேஸ்ல slingshot அண்ட் மடுவுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆயுதங்கள் இருக்கு. இதுக்கு தமிழ்ல குருவி கட்ட, காவா கட்ட, உண்டுகோல், சுண்டுவில் இப்படி பல பேர்கள் இருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க ஆயுதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிச்சயம் இதை நம்ம சொல்லி ஆகணும். இதை உணவுக்காக பழங்குடியின மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சு போர்கள் வரைக்கும் கூட யூஸ் பண்ணி இருக்காங்க. இந்த ஆயுதத்தோட சிறப்பம்சமே டிசைன் பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுல இருந்து வெளியே வரக்கூடிய கல்லோட இம்பாக்ட் ஃபோர்ஸ் ஒரு நைன் எம்எம் கன்னுக்கு ஈக்குவலா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு பிசில உருவாக்கப்பட்டதா குறிப்புகள் சொல்லுது. ஆனா ஆரம்பத்துல உருவாக்கப்பட்ட டிசைன் போக போக காலத்துக்கும் இடத்துக்கும் தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கும் இந்தியாவோட பல மாநிலங்கள்ல வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் இதை வேட்டைக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அடுத்து Maduvu. இதை ஷார்ட்டா மடு இல்லாட்டி மரு இப்படி எல்லாம் கூட சொல்லுவாங்க. தமிழ்ல நம்ம மான் கொம்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஏன் மடுன்னு பேர் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா ஏரி, நதி, ஓடை, மடு இது எல்லாமே ஆழமா இருக்குன்னு சொல்றாங்களோ அதே போல இந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணி குத்தும் போது பயங்கர ஆழமான வெட்டுக்காயத்தை ஏற்படுத்துற காரணத்தினால தான் இதுக்கு இந்த பேரே வந்தது. அண்ட் இதுல கேடயம் இல்லாமலும் இருக்கு. இன்னொன்னு அட்டாக் பண்ண வரும்போது அதே சமயம் தன்னை தற்காத்துக்கும் செய்யற மாதிரி கேடயம் வச்சும் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் க்ளோஸ் காம்பேக்ட்ஸ்ல இதை யூஸ் பண்ணி எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் கதற விட்டுற முடியும். லிஸ்ட்ல அடுத்து நைன்த் பிளேஸ்ல பார்க்க போறது Katar and axe. Scissor knife அப்படின்னு சொல்லக்கூடிய கத்தார் வெப்பன் பாத்தீங்கன்னா பழங்கால இந்திய ஆயுதங்களே ரொம்பவும் முக்கியமானதா இருக்கு. இதுக்கு டேகர் இல்லாட்டி புஷ் நைஃப்னு கூட பேர்கள் இருக்கு. தமிழ்ல நம்ம கட்டாரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆயுதமும் மான் கொம்பு மாதிரி தான். அதாவது வெட்டுறதுக்கு பயன்படுத்துறதை விட மோஸ்ட்லி குத்துறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் ஃபுல் த்ரஸ்ட்ல யாரையாச்சும் பஞ்ச் பண்ணும்போது நிச்சயம் சேதாரம் கொடூரமா இருக்கும். அண்ட் இதுலயே சென்டர் பிளேட் குத்துனதுக்கு அப்புறம் சிசர் மாதிரி செயல்படக்கூடியதா இருக்கு. அடுத்து Axe, தமிழ்ல இதை நம்ம கோடாரின்னு சொல்லுவோம். மனிதன் வேட்டையாடி உயிர் வாழ்ந்த காலகட்டத்துல இருந்தே இதுவும் முக்கியமான ஆயுதமா இருக்கு. இன்னும் ஸ்டோன் ஏஜ்ல கற்களாலேயே செய்யப்பட்ட கோடாரிகள் வேட்டையாடுறதை தாண்டி எல்லைகள்ல எதிரியோட சண்டை போடவும் பயன்பட்டுச்சு. லேட்டரா அயன் ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் வித்தியாசமான டிசைன்ஸ்ல பல டெட்லியான பேட்டில் ஆக்ஸ செய்ய ஆரம்பிச்சாங்க. இதோட டிசைன் பார்க்க சிம்பிளா இருந்தாலும் வெட்டுறது சுத்தியல்ல அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இம்பாக்ட் ஃபோர்ஸை ஏற்படுத்துற அளவுக்கு பயங்கர கொலைகார ஆயுதம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல Khopesh, வீச்சருவாள்னு ரெண்டு ஆயுதங்கள் இருக்கு. எகிப்திய மக்களோட போர் ஆயுதமான Khopesh பாத்தீங்கன்னா பேட்டில் ஆக்ஸ்ல இருந்து எவால்வ் ஆகி இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அண்ட் இதோட ஹிஸ்டரி ஆயிரத்தி முந்நூறு பிசிஇக்கு முந்தைய காலத்துல இருந்தே போர்களுக்கும் மத்த டூயல் காம்பாக்ட்ஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணதா வரலாறு சொல்லுது. அண்ட் இந்த வெப்பனோட ஷேப் பார்க்க மான் மாடு மாதிரி கால்நடைகளோட கால் போலவும் சைஸ் பாத்தீங்கன்னா யூஸ்வலி இருபதுல இருந்து இருபத்தி நாலு இன்ச் வரைக்கும் கர்வ் ஷேப்ல பயங்கர ஷார்ப்பா இருக்கிறதால அவுட் சைட் கர்வை யூஸ் பண்ணி வெட்ட முடியும். அதே சமயம் இன்சைட் கர்வை பயன்படுத்தி எதிரி ஏதாச்சும் கேடயம் டிஃபென்ஸுக்கு வச்சிருந்தா அதை குத்தி கொக்கி மாதிரி இழுக்க பயன்படும். இந்த ரீசன்னால தான் இது எஜிப்தியன்ஸோட ஐகானிக் வெப்பனா இருக்கு.
அடுத்து திருப்பாச்சி அருவா. தென்னிந்தியாவோட ஒரு பேர் சொல்லக்கூடிய அதே நேரம் இன்னைக்கும் எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய ஆயுதம் அப்படின்னா இதை சொல்லலாம். அது மட்டும் இல்ல, கருப்பசாமியோட ஆயுதமாவும் அவரை குறிக்கிற விதமாவும் கூட இந்த அருவா இருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா, ஜெர்மனிலெல்லாம் எப்படி கேங்ஸ்டர்ஸ் ஏதாச்சும் ஒரு வெப்பனை வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதே போல இங்க இந்தியால, குறிப்பா தமிழ்நாடு, கேரளால எல்லாம் இருக்கிற அடியாளுங்க திருப்பாச்சி அருவாவை தான் ஆளு வெட்டுறதுக்கும் சரி கேக் வெட்டுறதுக்கும் சரி யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதை தாண்டி இதுலயே கொடுவா கத்தி, கதிர் அருவான்னு சில டைப்ஸ் இருக்கு. இதெல்லாம் விவசாயத்துக்கும் மெயினா தேங்காய் வெட்ட, மரம் வெட்ட இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. பட் ஸ்டில் எதுக்கு யூஸ் பண்ணாலும் இதை வச்சு எதிரி அட்டாக் பண்ணா சேதாரம் ரண கொடூரமா இருக்கும். லிஸ்ட்ல அடுத்து ஏழாவது இடத்துல பார்க்க போறது கட்டானா. ஜாப்பனீஸோட பவர்ஃபுல் ஆயுதமான கட்டானாவை மோஸ்ட்லி சாமுராய்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இந்த வெப்பன் பாத்தீங்கன்னா டான்டோ அப்படின்ற இன்னொரு ட்ரெடிஷனல் ஸ்வாட்ல இருந்து ஆரிஜினேட் ஆகி இருக்கு. ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சுல கமுகாரா பீரியட்ல இருந்தே சாமுராய் சோல்ஜர்ஸ் ஆன் ஃபுட்ல சண்டை போடுறதுக்கு யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த வெப்பனை காலத்துக்கும் பயன்பாட்டுக்கும் தகுந்த மாதிரி டிசைன்ஸை மாத்திக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் சிங்கிள் சைடடா ஷார்ப்பா கர்வ் ஷேப்ல இருக்கிற இந்தோட டிசைனை மட்டும் மாத்தவே இல்லை. இன்னைக்கு இந்த கட்டானா ஸ்வாடோட உண்மையான பேரு கிசுஜுகுரி உச்சி கட்டானா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஒரு ஆவரேஜ் Katana sword இருபத்தி மூணு புள்ளி எண்பத்தி ஆறு இன்ச்சுக்கு மேல லென்த்தும் ரெண்டு கைகள்ல பிடிக்கிற அளவுக்கு லாங் கிரிப்பும் இருக்கும். சோ இந்த வெப்பன் கைக்கு அடக்கமாவும் எதை வெட்டினாலும் ரெண்டு துண்டா போறது, முக்கியமா தங்களோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து பக்காவா செயல்படுற காரணத்தினால தான் சாமுராய்ஸ் இன்னைக்கும் இதை யூஸ் பண்ணிட்டு வராங்க. அடுத்த லிஸ்ட்ல ஆறாவதா பார்க்க போறது Long Spears. மனிதனோட பரிணாம வளர்ச்சிக்கு முக்கியமான பங்காற்றலை கொண்டது அப்படின்னா ஈட்டிகளை சொல்லலாம். ஏன்னா வேட்டையாடி உயிர் வாழ்றதா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பலமான எதிரிப்படையா இருந்தாலும் சரி, இதோட செயல்திறன் உண்மையிலேயே அபாரமா இருக்கு. ஏன்னா இரை எதிரி எதா இருந்தாலும் தன் கிட்ட நெருங்க விடாமலேயே கொல்லக்கூடிய திறன் இந்த ஆயுதத்துக்கிட்ட இருக்கு. இனிஷியலா இந்த வெப்பனையும் கற்களை கொண்டு தான் செஞ்சிருக்காங்க. ஆனா காலத்துக்கு தகுந்த வகையில உயிரினங்களோட எலும்புகள், natural quartz, volcanic glass, iron ஸ்டீல்னு பரிணாம வளர்ச்சி அடைய அடைய மெட்டீரியல் மட்டும் மாறிக்கிட்டே வந்தது. அதாவது டிப்ல இப்ப பார்த்த ஏதாச்சும் ஒரு மெட்டீரியலை கூர்மையா செஞ்சு அதை நீளமான கொம்போட அட்டாச் பண்ணி டைரக்டா ஸ்டாபிங், அப்படி இல்லாட்டி லென்த்தா த்ரோ பண்ணி அட்டாக் பண்ணுவாங்க. இந்த ஆயுதத்தோட ஆரிஜின் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால இருக்கிற காட்டுவாசிகள் வேட்டையாட பயன்படுத்தப்பட்டதா ரெக்கார்ட் சொல்லுது. எது எப்படி இருந்தாலும் ஸ்பார்டன்ஸ் மாதிரி ஸ்ட்ராங்கான ஆர்மிஸ் இதை யூஸ் பண்ணி பல போர்கள்ல ஆதிக்கத்தை செலுத்தி இருக்காங்க. இன்னமும் ஒலிம்பிக்ஸ்ல ஜாவலின் த்ரோ மாதிரி விளையாட்டுகளுக்கு லாங் ஸ்பியர்ஸை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். லிஸ்ட்ல அடுத்ததா பார்க்க போறது Valari. இங்கிலீஷ்ல இதை பூமராங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை போலாந்து நாடு கண்டுபிடிச்சது, ஆஸ்திரேலியன்ஸ் வேட்டைக்கு யூஸ் பண்ணாங்க. இப்படி நெட்ல பல விதமான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. பட் இந்த ஆயுதத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது, முதல் முதல்ல பயன்படுத்தினது எல்லாமே தமிழர்கள் தான் அப்படின்ற வரலாற்றை மறைச்சு இன்னைக்கு இதை எந்தெந்த நாடோ உரிமை கொண்டாடிட்டு வராங்க. அது போல பூமராங்க யாராச்சும் த்ரோ பண்ணா இலக்கை அடிச்சுட்டு அது திரும்ப அவங்க கைக்கே வந்துடும் அப்படின்னும், ஆனா வளரிய வீசினா டார்கெட்டை மட்டும்தான் அடிக்கும், திரும்ப கைகளுக்கெல்லாம் வராதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மையே கிடையாது. வளரிய விடுறதுல யாராச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க வீசினா நிச்சயம் இலக்கை அடிச்சுட்டு திரும்ப கைக்கே வந்துடும். அது மட்டும் இல்ல, வளரியால ஒருத்தரோட தலையை கூட துண்டாக்குற அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஏன்னா பூமராங் மோஸ்ட்லி உட்ல தான் இருக்கும். ஆனா Valari ஷார்ப்பான மெட்டல்ல செய்யப்பட்டிருக்கிறதால டார்கெட் எவ்வளவு ஹார்டா இருந்தாலும் சரி வீழ்த்தக்கூடிய கெப்பாசிட்டியை கொண்டிருக்கு. சோ க்ளோஸ் ரேஞ்ச் பேட்டில்ஸ்ல என்னதான் ஸ்வாட், ஸ்பியர், Axe இப்படிப்பட்ட வெப்பன்ஸ் இருந்தாலும் ஐம்பது மீட்டர் வரைக்கும் இருக்கிற இலக்கை அடிக்கிறதுன்னு வரும்போது Valari கொஞ்சம் டாமினண்டா இருக்கு.
அடுத்த லிஸ்ட்ல பார்க்க போறது Crossbow அண்ட் Archery. அகைன் மனுஷன் பரிணாம வளர்ச்சி அடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்காற்றலை கொண்டதுன்னா வில்லையும் அம்பையும் சொல்லலாம். சேம் இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்பியர் மாதிரியே தான் இதுவும். பட் வித்தியாசம் ஈட்டியை கையால எறிவோம் அண்ட் இதுல வில்ல பயன்படுத்தி எறிவோம். அது மட்டும் இல்ல, அம்போட சைஸ் சின்னதா இருந்தாலும் டார்கெட் ரேஞ்ச் ரொம்ப அதிகமா இருக்கு. அதாவது இந்த bow and arrow வை யூஸ் பண்ணி எழுபதுல இருந்து நூறு மீட்டர் வரைக்கும் இருக்கிற இலக்கை கூட துல்லியமா தாக்க முடியும். ஆனா அதுக்கு இதை யூஸ் பண்றவங்களும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. அடுத்து Crossbow. இதுக்கு முன்னாடி பார்த்த bow and arrow மாதிரியே தான் இதுவும். பட் வித்தியாசம் இது மனுஷன் தன்னோட விரல்களை யூஸ் பண்ணாம மெக்கானிக்கல் தொழில்நுட்ப உதவியோட அதிவேகமாகவும் ரொம்ப தூரத்துக்கும் அம்புகளை செலுத்த முடியும். இருந்தாலும் இதுல இருக்கிற ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வில்லம்பை யூஸ் பண்ணி உடனுக்குடனே அடிக்கிற மாதிரி இதுல ஷூட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு முறையும் அம்புகளை லோட் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஸ்டில் Crossbow வை பயன்படுத்தி சுமார் ஐநூறு யார்ட்ஸ் வரைக்கும் இருக்கிற இலக்கை கூட துல்லியமா அடிக்க முடியும். லிஸ்ட்ல அடுத்து மூணாவது இடத்துல Catapult அண்ட் ட்ரெபூஷன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆர்டிலரி வெப்பன்ஸ் இடம் பிடிச்சிருக்கு. இதுவரை லிஸ்ட்ல பார்த்த ஆயுதங்களை வச்சு ஒருத்தர் இல்லாட்டி ரெண்டு மூணு பேரை மட்டும்தான் கொல்ல முடியும். ஆனா ஒரே நேரத்துல பத்துக்கும் மேற்பட்டவங்களை தாக்கணும் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி ஹெவி மிஷினரி வெப்பன்ஸ் முக்கிய பங்காற்றலை கொண்டிருக்கு. மனுஷங்க ஒரு லெவலுக்கு எவால்வ் ஆனதுக்கு அப்புறமா தன் நாடு பாதுகாப்பா இருக்கணும், அதே சமயம் மத்த நாடுகளை ஆளணும் அப்படின்றதுக்காக ஈட்டி, வாள், கேடயம், வில்லம்பு அது போல ஆயுதங்களை தாண்டி ஹெவி மிஷினரிஸ் அண்ட் ஆர்டிலரிஸை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அதுல இந்த Catapult பாத்தீங்கன்னா கன் பவுடரோ எந்த ப்ரொப்பலண்ட் உதவியும் இல்லாம கிராவிட்டி அண்ட் மெக்கானிசம் உதவியோட ஒர்க் ஆகக்கூடியதா இருக்கு. சோ இதுலயே மிஷின் சைஸுக்கும் பேலோட் கெப்பாசிட்டிக்கும் ஏத்த மாதிரி இலக்குகளை சேதப்படுத்த முடியும். அடுத்து Trebuchet. சேம் இதுவும் Catapult மாதிரியே தான். பட் வித்தியாசம் அது ஸ்ப்ரிங், ட்விஸ்டட் ரோப் இல்லாட்டி எலாஸ்டிக்ஸ் மூலமா ஒர்க் ஆகும். ஆனா இது பாத்தீங்கன்னா ஒரு எண்ட்ல ஹெவியான வெயிட்டை லோட் பண்ணிட்டு அனதர் எண்ட்ல slingshot மாதிரி ஜெயண்ட் பக்கெட் வச்சிருப்பாங்க. கன் பவுடர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பவர்ஃபுல் சீஜ் இன்ஜின் அப்படின்னா இதை சொல்லியே ஆகணும். இந்த மாதிரி போர் ஆயுதங்களோட நோக்கமே பல்கா கொல்றது மட்டும்தான். அந்த வகையில ஒரு லார்ஜ் சைஸ் ட்ரெபுஷேயால ஒரே நேரத்துல ஈஸியா பதினஞ்சுல இருந்து இருபது பேரை கொல்ல முடியும். அதாவது நூத்தி அறுபது கிலோ எடை இருக்கிற பாறைகளை அதிவேகமா கூட்டத்துல மேல வந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்னு நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க. அடுத்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல ballista ன்னு சொல்லக்கூடிய ஹெவி மிஷினரி இருக்கு. இதை இன்னொரு வகையில போட் த்ரோவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற மாடர்ன் டே மிசைல்ஸுக்கெல்லாம் இது ஒரு ஆன்செஸ்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இதோட மெக்கானிசம் பாத்தீங்கன்னா Crossbow பாதியும் ஆக்சிபல்ஸ் அண்ட் கேஸ்ட்ரோபெட்டிஸ்னு ரெண்டு வெப்பன்ஸை பேஸ் பண்ணி யூரோப்பியன்ஸ் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. நம்ம லிஸ்ட்ல இதுக்கு முன்னாடி பார்த்த லாங் ஸ்பியர் Archery வெப்பன்ஸ் மாதிரி இதோட பிரைமரி பர்பஸும் ஒரு ஜெயண்ட் ஹெவி டாட் ஆர் ஸ்பியரை ஹை வெலாசிட்டில அதுவும் அக்யூரேட்டா தாக்கக்கூடியதா இருக்கும். இதுலயே கிரீக் அண்ட் ரோமன் பலிஸ்டாஸ்னு சொல்லிட்டு ரெண்டு டைப்ஸ் இருக்கு. Full and full wood and iron பிளேட்ஸை mix பண்ணி செய்யப்பட்ட இந்த வெப்பன் இதுக்கு முன்னாடி பார்த்த ட்ரெபுஷேவை விட அதிக பேரை கொல்லக்கூடியதா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஒட்டுமொத்த எதிரி படைகளும் ஒரே நேரத்துல ஓடி வரும்போது இதை லான்ச் பண்ண அட் அ டைம்ல இருபது பேரை கூட கொன்னுடும். இதை கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல கூட டிராகனை கொல்றதுக்கு யூஸ் பண்றதை பார்த்திருப்பீங்க. இது இவ்வளவு பாப்புலர் அண்ட் பவர்ஃபுல்லா இருக்கிற காரணத்தினால தான் மிடிவல் ஏஜஸ்ல டாப்ல இருந்தது. ஸோ ஃபைனலாக நம்ம லிஸ்ட்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது கேனன்ஸ். சைனீஸ் கன் பவுடரை கண்டுபிடிச்சதும் உலகம் முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்த வெப்பன்ஸோட தலையெழுத்தையே மாத்தி அமைச்சது. அதுல கேனன்ஸ் தான் எல்லாத்தையுமே தொடங்கி வச்சதுன்னு சொல்லணும். டுவெல்த் செஞ்சுரி அப்போ ஈஸ்ட் ஏசியால தான் முதல் முதல்ல கன் பவுடரை வெப்பன்ஸ்க்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அப்ப இருந்த கேனன்ஸ் ரொம்ப பவர்லெஸ்ஸா சிம்பிள் டிசைனை கொண்டிருந்தது. பட் போக போக கேரேஜ்ல மவுண்ட் பண்ணி ஃபயர் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எந்த படைகளாலையுமே தாக்கு பிடிக்க முடியல. நிலத்துல மட்டும் இல்ல, கப்பல்களையும் இந்த கேனன்ஸோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருந்தது. ஏன்னா சாதாரணமா சின்ன சைஸ்ல இருக்கிறத வச்சே பயங்கர நாசத்தை ஏற்படுத்த முடியும். இன்னும் ஹெவி பேரல்ஸை யூஸ் பண்ணும்போது பேரழிவுகளை உண்டாக்கிடும். அதனால தான் சைனாவை தாண்டி அப்பவே western and eastern Europe, Iran, Africa இப்படி பல நாடுகள் தங்களோட மிலிட்டரியில கேனன்ஸை போட்டி போட்டுக்கிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ இந்த அளவுக்கு இது டெட்லியா இருக்கிற ரீசன்னால தான் நம்ம லிஸ்ட்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போல டாபிக்ஸ் வேற ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.